பாரின் சலங்கள் பயமடைவார் மா கார்மிக்க கார்மிக்க மலை குறையும் மாகம் குறையும் அற்ப உழைவும் உண்டாகும் என சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோ இந்த பாடலின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குரோதி ஆண்டு குரோதி அப்படின்னா குரோத எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம் அதாவது மூன்று விதமான எண்ணங்கள் இருக்கு சாத்விகம் எண்ணம் ராட்சச எண்ணம் தாமச எண்ணம் இதுல சாத்விகம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குணம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய யாருக்கும் துன்பம் நினைக்காம ம நான் தானும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமா வாழக்கூடிய குணத்துக்கு பேர் தான் சாத்விகம் அப்படின்னு பேர் அது இறைவனுக்கு உப்பான குணம் அப்படின்னு அர்த்தம் அடுத்து தாமச குணம் அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம் ராட்சசம் அப்படின்னா குணம்னு அர்த்தம் தானும் துன்பப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் துன்பப்படுத்துற குணத்துக்கு பேர் ராட்சச குணம் பேர் இந்த ராட்சச குணத்தை ஒட்டி வரக்கூடிய குணத்துக்கு பேர் தான் குரோதம் குரோதம்னா கோபம் அப்படின்னு அர்த்தம் இந்த குரோத ஆண்டு அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் குரோத ஆண்டு அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க இந்த குரோத ஆண்டு எப்படி பிறகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிதுன ராசி திருவாதன நட்சத்திரம் மீன லக்னம் சஷ்டி தீதியில் தைத்துளை காரணத்துல பிறக்குது ஸோ இந்த அமைப்புகள்லாம் ஒட்டி நம்ம கணிக்கும்போது என்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா வெண்பாவின் படியே பலன் எடுத்துக்கணும்னா அப்படிலாம் இல்லைங்க வெண்பா ஒன்று சொல்லும் அது பொது பலனில் வந்துடும் பர்டிகுலரா இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை ஒட்டியும் அந்த பர்டிகுலர் இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளை ஒட்டியும் நம்ம பலன்கள் எடுக்கணும் அப்படி பலன்கள் எடுக்கும் போது இந்த ஆண்டு செவ்வாய் அரசனாக வர்றதுனால இந்த ஆண்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு செவ்வாயை ஒட்டியே அமைஞ்சிருக்கும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது யுத்த கிரகம் பேர் போர் குணம் கொண்ட கிரகம் பேர் அதாவது யுத்த கிரகம் அப்படின்னா ஒரு ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வீரன் வேண்டும் போர் வீரன் கண்டிப்பாக வேணும் தளபதி வேணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு பாதுகாப்பை சொல்லக்கூடிய ஆண்டா தான் இந்த ஆண்டு பிறந்திருக்கு மீன லக்னம் அப்படிங்கிறது சுக்கரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி ஸோ இந்த ஆண்டு பெண்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு ஆண்டா நிச்சயமா இருக்கும் மீன லக்னத்துல பிறகு திருவாதிரை நட்சத்திரம்ன்றது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு ஆறாவது நட்சத்திரமா இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா சிவபெருமானுடைய திருவாதிரை நட்சத்திரம் தான் சிவபெருமானுடைய முழு அம்சம் கூட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்துல தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகாலட்சுமியுடைய அம்சம் ஆறாவது நட்சத்திரமா வரக்கூடியதுனால இது மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும் சோ இந்த ஆண்டு போர் பயம் கொஞ்சம் இருக்கும் ஆனா போர் நடக்க வாய்ப்பே இல்லை ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் வருது எலெக்ஷன் எலெக்ஷனுடைய முடிவும் நமக்கு சாதகமாக மக்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் ரிசல்ட் வரும் ஏப்ரல் மாதம் வாக்கில் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறதுலாம் வரும் இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய கிரகநிலைகள் பொதுவான கிரகநிலைகள் பொது பலன்களில் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பிலும் ஏற்படாத ஒரு தலைவர் தான் சிம்மாசனத்தில் அமர முடியும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால இந்த நாண்டினுடைய ராஜா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால செவ்வாயினுடைய நிறமான காவி ரத்த நிறம் இந்த நிறங்களை ஒட்டி தான் ஆட்சி அமையும் ஸோ அந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு சந்தோஷமான வருடமா இந்த குரோதி ஆண்டு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்றம் இல்லை சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த திதி சஷ்டி திதியினுடைய கிரகம் அப்படி அதி தேவதையான கிரகம் அப்படின்னு பார்த்தா முருகன் செவ்வாய் அப்போ செவ்வாய்ன்றப்ப மறுபடியும் செவ்வாய் ரிப்பீட் ஆகிறதுனால என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா செவ்வாய் சம்பந்தப்பட்டு தான் இந்த ஆண்டு இருக்கும் அப்போ இந்த ஆண்டு தேர்தல் அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும் பர்டிகுலராக இந்த ஆண்டு திருட்டுகளுடைய பயம் இருக்கும் இந்த ஆண்டினுடைய பாடல் சொல்லுது சோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய திருட்டு பயம் அப்படிங்கிறது ஆன்லைன் சம்மந்தப்பட்டதா ரொம்ப புத்திய புத்திக்கு செயல்படக்கூடிய செயல்படக்கூடிய கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷனுடைய செல்போன் திருட்டு இந்த மாதிரியா தான் நடக்கும் அது அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் நல்ல அரசு ஆட்சிகள் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தான் அதெல்லாம் வரும் காலங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றும் குறிப்பாக பர்டிகுலராக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் ஆலயங்கள் புதிதாக கட்டப்படும் கடந்த வருஷம் ஆலயங்களுக்கே சோதனை நடந்தது நம்ம கஷ்டம்னு சொன்னால் கடவுள்கிட்ட போவோம் கடவுளுக்கே கடந்த ஆண்டு வந்து கஷ்டமாக தான் இருந்தது பெட்ரோல் கொண்டு வீசினதாக இருக்கட்டும் கோயில்கள் எடிச்சதா இருக்கட்டும் அரசாங்க அரசாங்கமே கோயில்களை எடித்ததாக தான் ஒரு அபத்தமான ஒரு நிலை ஸோ அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டு மாறும் மக்களுடைய ஒரு ஒற்றுமையினால் மக்களுடைய ஒரு அதாவது செவ்வாய் வந்து பாசத்துக்கும் கிரகம் வீரத்துக்கும் கிரகம் அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க செவ்வாய் தான் பங்காளிகளுக்கான கிரகம் அப்போ பங்காளிகள் இரத்த சொந்தங்கள் எல்லாம் உணர்வு ரீதியாக ஒன்றுபடும்போது கோயில்கள் ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் கட்டப்படும் மக்கள்களே முடிவு செஞ்சு தங்களுடைய கோயில்களை கட்டுவாங்க குறிப்பாக இந்த ஆண்டு அவங்கவுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் முக்கிரமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை உங்களுடைய தெய்வங்கள் உங்கள் வீட்டு தெய்வங்கள் உங்களுக்குள்ள தெய்வங்கள் இதை படிப்பாடு பண்ணுங்கள் அதுக்கு இந்த குரோதி ஆண்டு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு ஒரு அதாவது சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பலமாக இருக்குது செவ்வாய் இந்த ஆண்டு நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு ஒரு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க பார்த்தோம்னா இப்போதைக்கு ஆண்டு பிறக்கும் போது கும்பராசிலையும் ஆண்டு முடிவு வரைக்கும் பார்த்தோம்னா சிம்ம ராசி வரைக்கும் அவங்களுடைய பயணம் இருக்கும் செவ்வாயினுடைய பயணம் இருக்கும் இந்த நா ஏழு ராசிகளுக்குள்ள செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் எப்போவுமே நன்மைகளை மட்டுமே செய்யும் ஸோ இந்த ஆண்டு நன்மைகளை மிகுதியாக கொண்ட ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை இந்த ஆண்டு சனி கும்பத்தில் இருக்காங்க அப்படின்றதுனால நிற்கப்பட்ட ஆலய வழிபாடுகள் மீண்டும் தொடரும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நின்று போன கு குழந்தை வழிபாடுகள் இந்த ஆண்டு நிச்சயம் நடந்தே தீரும் அதில் மாற்றமே இல்லை ஸோ இந்த ஆண்டு அதாவது இறை அனுகிரகத்துக்கான ஒரு வருடமாக இருக்குது குறிப்பாக பழமையான தெய்வங்கள் விட்டு போன தெய்வங்கள் அதெல்லாம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது நான் மறுபடியும் சொல்கிறேன் பழமையான தெய்வங்கள் பழமையான வழிபாடுகள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்படும் அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணுவார் மேஷத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கு உதவியாக இருப்பாங்க ஏன்னா குரு தான் இறை வழிபாடு இறை நம்பிக்கை அப்படிங்கிற கிரகம் சனி பழமையான தெய்வங்களுக்கான கிரகம் ஸோ இந்த ஆண்டினுடைய கிரகநிலைகள் எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஏற்ற இருக்குது பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான வருஷமாக இருக்குது ஏன்னா இந்த ஆண்டு சுக்கரனுடைய கிரகநிலைகள் இந்த ஆண்டு தொடங்கும் போதே உச்சத்தில் இருக்காங்க ஸோ அப்போ பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அது மட்டும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக்குவோம் ஏன்னா எதிர்மறையான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறதுனால கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக சொல்லியிருக்கோம் பெண் குழந்தைகளை பர்டிகுலராக குழந்தைங்களை பெரியவங்க பெற்றவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கவனத்தோடு கையாளுங்க குழந்தைங்க உங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும் தொழில் வேலையெல்லாம் முக்கியம் தான் குழந்தைக்கு பிறகு தான் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கணும் அதனால் பெற்றவங்க குழந்தைங்கள கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் நிகழும் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சமாக ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்குது அதுக்கான கிரகநிலைகள் அப்படி இருக்கின்றதுனால நான் உங்களை வேண்டி அதை நான் கேட்டுக்கிறேன் குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இப்போ இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய கிரகநிலைகளை ஒட்டி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் கடகம் கன்னி விருச்சகம் மகரம் கும்பம் இந்த ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ரிஷபம் மிதனம் ரிஷபம் மிதனமெல்லாம் சிம்மம் தனுசு மீனம் இந்த அஞ்சு ராசிகளுக்கு தீய பலன்களும் இருக்கு தீய பலன்கள் அப்படின்னா தீமையான பலன்கள் அப்படின்னு அர்த்தம்ல நார்மலாக இருக்குது இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் குரோதி ஆண்டு ரிஷபராசிக்கான பலன்கள் ரிசபராசினியர்களுக்கு வணக்கம் அதாவது இந்த குரோதி ஆண்டில் கார்த்திகை ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் ரோஹிணி நாலு பாதங்களும் மிருகீஸ்வரம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை கொண்ட நட்சத்திரங்களை கொண்ட ரிஷபராசிக்காரருங்க உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் முதல்ல உங்கள் உங்களுடைய ராசியின்படி அதான் நீங்கள் உங்களுடைய பிறப்பு சந்திரன் இருக்கிற ராசியின்படி கிரகநிலைகள் இந்த வருட கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் இந்த வருட கிரகங்கள் நின்ற நிலையும் அதனுடைய பார்வைகளையும் பொறுத்து தான் இந்த ஆண்டு உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும் சரிங்களா இப்போது உங்களுக்கு கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசிக்கு சந்திரன் ரிஷபத்தில் இருக்காரு பன்னெண்டில் பிறப்பில் பன்னெண்டாம் வீட்டில் குரு இருக்காங்க மே மாதம் ஒன்றாம் தேதி அன்றைக்கி உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசிக்கு குரு வர்றாங்க அதான் சந்திரன் அப்படிங்கிறது உங்கள் ராசி முழு ஒளி கிரகமான முழு கிரகமான குரு பகவான் உங்கள் ராசியின் மீது மேசர மே மாதம் ஒன்றாம் தேதி அன்றைக்கி வந்து ஏறாங்க அங்கேருந்து உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்குறாங்க ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாங்க அஞ்சாம் வீட்டை பார்க்குறாங்க உங்களுடைய அஞ்சு ஏழு ஒம்பது பாவங்களை ராசிப்படி அஞ்சு ஏழு ஒம்பது பாவங்களை குரு பகவான் ஏக காலத்தில் ஒரே நேரத்தில் பார்க்குறாங்க அதாவது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் கேது அவர் உங்களுடைய மூணாம் வீட்டை பார்ப்பாங்க உங்களுடைய ஏழாம் வீட்டையும் பார்ப்பாங்க பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் இருந்து உங்களுடைய ராசிக்கு ராசியும் பார்த்து உங்களுடைய ஒன்பதாம் பேட்டையும் பார்ப்பாங்க சரி என்ன சார் கிரகங்களையும் பார்வைகளையும் மட்டுமே சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆவேசப்பட வேணாம் பலன்கள் தெளிவாக சொல்கிறதுக்காக நான் இதை உங்களுக்கு முன்கூட்டி சொல்கிறேன் ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ஜாதத்தில் உங்கள் ராசிக்கு அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்கறது மிகப்பெரிய ஒரு விசேஷம் ஆனால் பழைய பாடல்களை நீங்கள் நம்புனீங்கன்னா அது நெகட்டிவான தான் கொடுக்கும் ஜென்மன் குருபதி ஏறம் ஆதிய ஜெயவீரன் ராமன் வனம் சென்றான் வினையாலும் பாடல் இருக்குது அதான் ஜென்மத்துக்கு சந்திரன் என்ற வீட்டுக்கு குருபவன் ஏறிட்டா ராமர் வனையால் அதாவது வினையால வனம் சென்றால் அப்படின்ற பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க ஜென்மன் குருபதி ஏற மாதிரி ஜெயவர் ராமன் வனம் சென்றால் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய தவறு அப்படி பலன் நடக்கும் போதுதான் இல்லை ஆனா மேம்போக்கா பார்க்கும் போது பெரும்பாலான ஜோசியர்கள் சொல்றது என்னன்னா ராசிக்கு குரு வந்தா வனம் செல்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அது கிடையாது ராசியின் மீது ஒளி கிரகங்கள் இருக்கும்போது நல்ல பலன்கள் தான் நடக்கும் குறிப்பா சொல்லணும்னா சந்திரன்றது மனது குரு பகவான் அப்படின்றது ஒரு ஒளி மனசுக்குள்ள அதை நீங்க ஒரு இருட்டான பாதையில போயிட்டு ஒரு ஒளி கிடைக்குது ஒரு பிரகாசம் கிடைக்குன்னா எவ்வளவு சந்தோஷப்படுங்க அதுதான் இந்த ஆண்டு உங்களுக்கு மே மாசத்துக்கு பிறகு அதாவது வருஷம் இருந்து ஒரு மாசத்துலயே ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள்லேயே இது நடக்குது சோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வழிகாட்ட ஒரு குருநாதர் வருவாங்க ராசியின் மீது குரு அப்படிங்கிறது அதான் எப்ப பிரச்சனை நடக்குதோ அப்பதான் நம்ம குருமார்களை தேடுவோம் இறைவனை நாடுவோம் ஸோ அப்போ அதனாலதான் இந்த மாதிரி பாடல்கள் கொடுத்தாங்க இப்படி பாடல்கள் கொடுத்திருக்காங்க முன்னோர்கள்லாம் என்ன காரணத்தை ஒட்டி கொடுத்துருக்காங்க நம்ம சிந்திக்கணும் சிந்திக்காமல் கொடுத்த பாடல்களை மட்டும் எடுத்து அப்படியே நம்ம பலன் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது தப்பாக போயிடும் அது மக்கள் ஜோசியத்தின் மீதான நம்பிக்கையும் குறைய ஆரம்பிச்சிடும் ஜோதிடம் இவ்வளோ காலம் கழிச்சு இருக்கு அப்படின்னா அதில் உண்மை இருக்குது அப்படின்றதுனால தான் அந்த உண்மைகளை நம்ம செம்மைப்படுத்தணும் ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ மூணாம் பாவத்தை பார்க்கக்கூடிய கேது பகவான் என்ன செய்வார் உங்கள் மூணாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கல மற்ற கிரகங்கள் பார்க்கல அப்படி இருக்கும்போது இந்த கேது பகவான் பார்வை மட்டும் மூணாம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது முயற்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்திங்க முயற்சிகள் தாமதமாகும் முயற்சிகள் தோல்வியடைக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு அடைஞ்சு இரண்டாம் முறை செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு அப்படி நடக்கும் என்ன நடக்குன்னா இரண்டாவது முறை முயற்சி செய்யும்போது தெளிவாக பண்ணுங்கள் ஓ எந்த ஒரு காரியத்தையும் ரிஷபராசிக்காரங்க இந்த குரோதி ஆண்டில் ஒரு முறைக்கு இருமுறை செய்யும்போது வெற்றி உறுதி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் சரிங்களா ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறதுனால அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ரிஷபராசிக்காரங்க இந்த குரோதி ஆண்டில் எதை செஞ்சாலும் ரெண்டு முறை செய்யுங்க வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் சரிங்க இப்போ இந்த ஏழாம் பாவத்தையும் கேது பார்க்குறாரு என்ன செய்வார் அப்படின்றத சொல்லிடுறேன் ஏழாம் பாவத்தை கேது பார்த்தா கணவன் மனைவிக்குள்ளே மனக்கசப்புகள் ஏற்படும் சின்ன கருத்து வேறுபாடாவது ஏற்படும் ஒன்றுமே இல்லாத பிரச்சனையாக இருக்கும் வாய் வறுத்தி விட்டுருவீங்க வாய் விட்டு பிரச்சனையாகும் ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் பாவத்தில் கேது கே மனசு அப்படிங்கிறது கேது ஏறும்போது மனசுக்குள்ளே ஒரு சிக்கல் வெளியில் சொல்ல முடியாத ஒரு இனம் புரியாத ஒரு சிக்கல் ஒரு இடர்பாடு உங்கள் மனசுக்குள்ளே வெளியினே சொல்ல மாட்டீங்க உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க அந்த குழப்பத்தை எங்கே காட்டிங்க குடும்பம்ன்ற இடத்துல காட்டிங்க அதை மனைவி கணவன்ற இடத்த காமிச்சு அவங்களுக்கு உங்களுக்குமான ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவினைக்கு கூட வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த ரிஷபராசிக்கு ஆண்டில் ஸோ பிரிவினைக்கான ஒரு வாய்ப்பு உண்டு ஸோ அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் எதிர்மறையாக நான் இதுன்னு சொல்லலை எச்சரிச்சிருக்கேன் அவ்வளோதான் வாதிப்புகள் வரப்போகுதுன்னு எச்சரிச்சிருக்கேன் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் சே செம்மைப்படுத்திக்கணும் அதே நேரத்தில் அந்த குரு பகவான் ராசியிலேருந்து குரு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது பிரியும்போது தான் உங்களுக்கு கணவன் மனைவியுடைய அருமை புரியும் ஸோ நீங்கள் ஒன்றா இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்க ஒரு நம்ம கூட ஒருத்தர் இருக்காங்க அவங்க ஒரு பெரிய ஆள் ஆனால் நம்ம கூட இருக்கிறதுனாலே நம்ம அவங்களை என்ன நினப்போம்னா அவரை ஒரு சாதாரண ஆள் அப்படின்னு நினைப்போம் ஆனால் நீங்கள் பிரியும்போது அவங்களுடைய பெருமை என்ன அவங்களுடைய திறமை என்ன அவங்களுடைய வலிமை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டிடும் ஸோ அந்த விஷயத்த சொல்லக்கூடிய ஆண்டாக தான் இந்த ரிஷபராசிக்கு இருபத்தி ஆண்டு இருக்குது சரிங்க அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு ஆன்மீகம் சார்ந்து இருந்தாங்க அப்படின்னா வெற்றி உறுதி ஆன்மீகம் சாராத அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்க தான் செய்யும் முயற்சிகள் தெளிவாக எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன் அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்த கேது கேது இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம் அப்போ இந்த அஞ்சாம் இடத்துல கேது மனசுக்குள்ளே தேவையற்ற எண்ணங்களை உருவாகும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிக்ஷன் ஆகும் ஸோ உங்கள் ராசியும் குரூப் ராகு பார்க்குறார் ராகுன்றது சுத்தமான இடங்களை பூரா அசிங்கப்படுத்துறது தான் அவருடைய வேலை அப்போ மனசு சுத்தமாக இருக்குது அங்கே வந்து ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துறது ராகுடைய வேலை ராகுக்கு போகக்காரகன்னு பேர் போகம் பலவிதமான போகங்கள் இருக்கு ஏதோ ஒரு போகத்தில் அவங்களை இழுத்து விட ராகு முயற்சி செய்வார் ஸோ அதனால் ரிஷபராசிக்காரங்க இந்த குரோதி ஆண்டில் எண்ணங்களை தெளிவுப்படுத்தணும் பர்டிகுலராக கண்ணீர் ராசியில் இருக்கக்கூடிய கேது போகணும் மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் எண்ணங்கள் சீர்மை அடையும் அப்படிங்கிற சொல்லுது யோகா தவம் தியானம் இது மூணும் ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு நிச்சயம் தேவை அதாவது நீங்கள் எவ்வளோ தான் மன சஞ்சலங்கள் இருந்தாலும் தவம் தியானத்தின் மூலமாக அவங்க மனசை அதாவது ஒரு ஒரு பொருள் அழுக்க ஆயிடுச்சுன்னா சுத்தமாகிடும் அந்த கழுவுற வேலை தான் வேலை தான் அந்த தவமும் தியானமும் செய்யும் தவம் செய்யும்போது நீங்கள் பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பு போயிருவிங்க ஸோ அதனால் இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த குரோதி ஆண்டில் தவம் தியானம் யோகா இதன் பக்கம் திரும்பி பாருங்கள் இதனுடைய அருமைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு விஷயமாக சொல்கிறோம் வெளிநாடு வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் ஒரு எண்ணங்கள் தோன்றும் ஏன்னா ராகு ராசியை பார்க்குறாரு அப்படின்றதுனால ராகுக்கு பயண கிரகம் பேர் பயணங்கள் சார்ந்த எண்ணங்களை கொடுத்துருவார் அது நல்லதாக கேட்டதான்றது நீங்கள் சிந்திச்சு பார்த்து தான் முடிவு பண்ணும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் கொடுக்காது வெளிநாட்டு பயணங்கள் நிச்சயம் உண்டு இந்த குரோதி ஆண்டில் ரிஷபராசிக்கு வெளிநாடு போகலாம் வெளிநாடு போங்க வெளிநாடு போகும்போது உங்களுக்கு வெற்றியடை வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒரு தடவை ஜோசி ராணிக்கு நீங்கள் கேட்டுக்கோங்க எடுத்தோம் கௌதம் ஒரு விஷயத்தை செஞ்சுறாதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் நம்ம இங்கே கொடுக்குறோம் பெரிய பாதிப்புகள் இல்லை சின்ன சின்ன இடர்பாடுகள் அதாவது பணத்தை கட்டி நம்ம வெளிநாடு போகிறோம் அப்படின்னா எவ்வளோ தெளிவாக இருக்கணும் ஒரு பெரிய அமௌண்ட்டு கட்டினா தான் நம்ம வெளிநாடு போக முடியும் ஸோ அப்போது நம்ம வீட்டை விற்றோ ஒரு இடத்த விற்றோ ஒரு இடத்தின் மூலமாக நமக்கு அமௌண்ட் வரும் அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்களாக இருக்கலாம் முக்கியமான இருக்கலாம் நம்ம ரொம்ப நாள் சேர்த்து வச்ச சேமிப்பாக இருக்கலாம் அப்போ அந்த பணத்தை வந்து நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கட்டி நம்ம ஜோசியிட்ட அழகாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பெரிய ஒரு நஷ்டத்தை நீங்கள் தவிர்த்துக்கலாம் அப்படின்றது என்னுடைய அட்வைஸ் ஓகே இப்போ மாணவர்களை பற்றி சொல்லியாச்சு அரசியல்வாதிகளை பற்றி சொல்லியாச்சு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு விருதுகள் பட்டங்கள் இதெல்லாம் நிச்சயம் கிடைக்கும் ஏன்னா அஞ்சாம் வீட்டில் கேது போக வேண்டியிருக்கார் அப்படின்றதுனால ராகு ராசியை பார்க்குறாரு அப்படின்றதுனால ராசியின் மீது குரு இருக்கார் எப்போவுமே சந்திரன் மேலே சுபகிரங்கள் ஏறிட்டாலே விருதுகள் உண்டு பதவிகள் உண்டு ஸோ இந்தாண்டு கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிசராசிக்காரங்களுக்கு விருது பட்டம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு அதில் மாற்றம் இல்லை ஆனால் அதே சமயத்தில் வருமானம் உண்டாங்கிறதே நீங்கள் சிந்திக்கணும் வருமானத்துக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் காலதாமதப்படும் அவ்வளோதான் சரி இப்போ ரிஷபராசிக்காரங்க இந்த ஆண்டில் அதிர்ஷ்டங்களை அடைய என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிறங்களை பயன்படுத்த தவிர்க்கணும் பெரும்பாலும் இந்த ரிஷபம் மகரம் கும்பம் இவங்கெல்லாம் வந்து கருப்பு நிறங்களை அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அது தவறான விஷயம் கருப்பு நிறம் ஏன் தவிர்க்கணும் அப்படின்னா குல தெய்வங்களுக்கு கருப்பு நிறம் எப்போது ஒரு காலம் ஆகாது இறை அற்றவங்க தான் அதை ஃபாலோ பண்ணுறாங்க ஸோ அதனால் கருப்பு நிறங்களை பயன்படுத்தின அதிர்ஷ்டம் நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுடைய தவறு பச்சை நிறங்கள் அதுவும் கரும்பச்சை நிறங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் உங்களுக்கு ரிஷபத்துக்கு ஒம்பது குடியவன் சனி பத்து குடியவன் சனி ஸோ உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் சனி பகவான் அப்படின்னாலே பழமையான தெய்வங்கள் குலதெய்வங்கள் அப்படின்னு அர்த்தம் ரிஷபராசிக்காரங்க இந்த குரோதி ஆண்டில் நீங்கள் முன்னேறணும் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய குலதெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யணும் உங்களுடைய குலதெய்வங்களுக்கு ஆலய பணிகளை செய்யணும் ஏன்னா சனி அப்படின்றது தொண்டு ஊழியம் செய்கிறது அப்படின்னு அர்த்தம் ஸோ நீங்கள் இந்த அமைப்பில் தான் இருப்பீங்க ரிஷபம் அப்படின்னாலே அந்த அமைப்பில் தான் வரும் அந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்யணும் ஸோ இதுதான் ரிஷபராசிக்காரங்க ஆண்டில் பலன்களும் பரிகாரங்களும் நம்ம கொடுத்துருக்கோம்